வாடா அமைக்கி வாடா, அமைக்கி வாடா, அவ்வளோதான்டா. நல்லா அமைக்கி வாப்பா, வா. இனிமே நீ நடக்கலாம். தம்பி என்னைய பாரு, எந்த ஊர்?
பொள்ளாச்சி சாமி.
பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி.
இந்த காலில் என்ன பிரச்சனை?
பைக்கில் வந்து கீழே வந்து கால் ஒன்று சாமி.
எங்கே வைத்தியம் பார்த்தா?
ஜிஹெச்சில் பொள்ளாச்சியில்.
இந்த காலை உனி எவ்வளோ நாளாச்சு?
ஒரு மாதம் ஆகுதுங்க.
எந்த இடத்துக்கு வந்து நடந்த?
என்ன சாமி?
எங்கே வந்து உன் காலை ஊன்ன?
இங்கே சிங்கம்புணரி சாமி.
சிங்கம்புணரி, சிவகங்கை மாவட்டம், புத்தூர்கட்டு பாண்டி.
சிங்கம்புணரி. ஆமாம் சாமி, புத்தூர்கட்டு.
பதினெட்டு சித்தரில் என் கூட ஒரு ஆள் வசம் செய்கிறாங்க. உனக்கு தெரியுதா தெரியலையா?
வருது சாமி. இப்போ இந்த மருந்து தரவனே இப்போ கொஞ்சம் எனக்கு பரவாயில்ல சாமி. கால் நல்லா கொஞ்சம்.
உன் காலில் இன்னும் புண்ணு இருக்கு, புண்ணு ஆறட்டும், அதுக்கப்புறம் நீ இப்போ நடந்துருவ.
ஆ சரி
இப்போ நடக்கிற இதே மாதிரி வீட்டில் நீ நட.
சரி சரி
அடுத்த வாட்டி வரல உன்னை தனியாக நடக்க விடுறேன்.
சரி.
வந்ததுக்கு இப்போ எப்படி இருக்கு
இப்போ பரவாயில்ல சாமி, எவ்வளோ திருப்தியாக இருக்கு சாமி.
பார்த்துக்க, அடுத்த வாட்டி வரல பார்த்துக்கலாம்.
சரி.
ஐயா எல்லாரும் என் மக்களை பார்க்கணும். என் உயிர் மக்களை விடிய விடிய நான் விளையாட்டுக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் நான் சாப்பிட கிடையாது. உங்கள் மனச்சாட்சிக்கு தெரியும் நான் சாப்பிட்டேன்னா.
இல்லை இல்லை, நான் சாப்பிடல.
இல்லை சார்.
விடிய விடிய உங்களுக்காண்டி உழைக்கிறேன். நான் விரதத்திலே இருந்து நான் வைத்தியம் பார்க்குறேன். என் சாமிக்கு நான் சாப்பிடக்கூடாது. நான் பட்டினியாக கிடந்தே உங்களை காப்பாற்றணும். ஏன் அப்படின்னா நான் சாப்பிட்டா என் சாமி மலையேறிடும். அதனால் இந்த உயிர் என்னுடைய உயிர் மக்கள், தமிழ்நாட்டு மக்களுக்காண்டி தான். நீங்கள் காலையில் வந்து பார்த்துக்கிட்டீங்க, எத்தனையோ பேர் வந்திருக்கா, எப்படி எப்படியோ போயிருக்கா. யாராவது என் இடத்த விட்டு மனங்கலங்கி போக விட்டுருக்கனாப்பா? ஒரு பிள்ளைய யாரையாவது நான் சொல்கிற வார்த்தை என்ன? என் சாமிக்கு முறைப்படி அறுபது டோக்கனு வைத்தியம் பார்ப்பேன். புதுசு ஒரு முப்பது டோக்கனு, பழசு ஒரு இருபது டோக்கனு, எமர்ஜென்சி இதெல்லாம் பார்ப்போம். அது ஒத்துக்க உங்களுக்கு மூலிகை மருந்து தயாரிக்கணும். என்னையால் இந்த டோக்கனுக்கு மேலே என்னால் பார்க்க முடியுமா? உண்மையை சொல்லுங்கள். என்னால் ஃபோன் அட்டன் பண்ண முடியுமா? உண்மையை சொல்லுங்கள். விடிய விடிய ஃபோன் வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் அந்த கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கார் பாரு அந்த பெரிய மனுஷன். அவர் வந்து வைத்தியத்துக்கு வந்தார். என் சாமி உத்தரவு கொடுத்து அவர் வேலைக்கு வச்சிருக்கேன். மூணு நாளாச்சு. கையை மேலே தூக்கியா?
மேலே இருக்கியா?
இப்போ எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு சாமி.
இங்கேயே வேலையை பார்க்குறியா, வீடு போறியா?
நான் பார்க்குறேன் சாமி. நான் என்னைக்கு அது உத்தரவு கொடுக்குதோ அப்புறம் பார்த்துக்கோங்க சாமி.
பார்த்துக்க.
அப்படி
என்கிட்ட வந்ததுக்கப்புறம் உனக்கு மனசு திருப்தியாக இருக்கா?
நிம்மதி, நல்ல நிம்மதி சாமி. எனக்கு எந்த துறவும் இல்லை சாமி.
உனக்கு ஏதாவது துரோகம் பண்ணியிருக்கனா? ஏதாவது சாப்பாடு குறை வச்சிருக்கனா?
அதெல்லாம் எந்த குறையும் இல்லை. கூடத்தையும் சாப்பாடு.
ஐயா என் உயிர் நண்பர்களே, என் தாய் தாப்பன் அன்னையில, தயவுசெய்து சொல்கிறேன், முறைப்படி வந்து வைத்தியம் பாருங்க. தள்ளு முள்ளு பண்ணாதீங்க. டோக்கன் இருக்கால சண்டை விடாதீங்க. டோக்கன் இல்லாத இப்போ வந்து வம்பு பண்ணாதீங்க. நீங்கள் டோக்கன் வாங்கிட்டு இன்னொரு அராஜ்யமாக உங்களை தள்ளி விட்டு வைத்தியம் பார்த்தா நீங்கள் விடுவீங்களா? அது மாதிரி நீதி நேர்மையாக இருக்கணும். இன்னைக்கு எங்கள் அப்பா ஆள் ரெண்டு பேரும் அனுப்பிச்சாரு. அவங்களுக்கு நான் வைத்தியம் பார்க்க கிடையாதப்பா. ஏன் அப்படின்னா டோக்கன் இல்லை, நாளைக்கு வாங்கன்ட்டேன். ஏன் எங்கள் அப்பா ஆளுதானே எனக்கு பார்க்க தெரியாதா? என் சாமி இடம் கொடுத்தா தான் நான் பார்ப்பேன். உண்மையா பொய்யாப்பா? எத்தனை பேர் பார்த்துக்கிட்டு இருந்தியா? யாருக்காவது சொந்தம் சுருக்குன்னு பார்த்தனா நீதி நேர்மையாக தான் பார்ப்பான்.
நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன்.
அதனால தயவுசெய்து சொல்கிறேன், டேய் பார்த்து வச்சுக்கயா.
சாமி.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு வந்துடாதீங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை விடுமுறை. இந்த வாரம் மட்டும் ஞாயிறும் செவ்வாயும் எனக்கு விடுமுறை. நீங்கள் வர்றதா மூலிகை மருந்து வாங்க வர்றதுக்கு நீங்கள் வரலாம். இந்த வாதம் சம்மந்தப்பட்டது, நரம்பு சம்மந்தப்பட்டது, ரத்தக்கட்டு, சுளுக்கு, இடுப்பு வலிக்குது, கையை வலிக்குது, கால் வலிக்குது, வெரிக்கோசா இருக்குது, ரத்தம் கண்ணு மாதிரி இருக்குது, கை கண்ணு மாதிரி இருக்குது, காலு கண்ணு மாதிரி இருக்குது, கழுத்து திரும்பமில்ல, காலு திரும்பமில்ல, கால் ஊதி போயிருக்கு. உங்கள் எல்லாருமே சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூடிய நுட என்ன என்னுடைய வீட்டில் வந்து வாங்கிக்கோங்க. வெளியில் வியாபாரம் பண்ணால் ஆட்டையும் வாங்கி ஏமாறாதீங்க. நிறைய பேர் வாங்கி ஏமாந்து மறுபடியும் என்கிட்ட வந்து வாங்கி போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. என்னுடைய வீட்டில் தான் என்னோடய வைப்ரேஷனை என் தெய்வமும் குடிகொண்டு உங்களுக்கு உருமந்திரம் போட்டு நாங்கள் மக்களுக்கு கொடுக்குறோம். இந்த இப்போ இந்த பையன் கட்டுக்கட்ட சொன்னாப்புல, நான் கட்ட மாட்டேன்ட்டேன், என் மூலிகை மருந்து போதும் போடான்ட்டேன், தேய்ச்சியும் வழியில் போடான்ட்டேன். அது மாதிரி என் தெய்வம் குடி ஒன்று இருக்குது. இந்த இடத்துல தான் யார்கிட்டையும் ஆன்லைன்லையோ வியாபாரத்துலையோ வாங்கி ஏமாந்துட வேண்டாம். அதாவது தேவைப்படுறதான் எடுத்து மக்கள்கிட்ட காமிப்பேன். இப்போ இந்த பையனுக்கு ஒரு சாதனை பண்ணியிருக்கேன். இது சாதனையா இல்லையா ஐயா? அது என்ன சாதனைன்னு அந்த பையன் சொல்லுவேன். தம்பி எந்த ஊருப்பா?
மதுரைண்ணே.
மதுரை. என்ன பிரச்சனை சொல்லு.
கை மொழிக்கிட்ட வந்து அப்படி மேலேயும் கீழேயும் தூக்க முடியாதுண்ணே.
சரி,
ஒரு மூணு மாசமா அப்படி நான் மேலேயும் கீழேயும் இப்படி ஸ்ட்ரைஃபாக இருந்துச்சுண்ணே. வெளியே போய் பார்த்தேன், பிரீத்தியில் போய் பார்த்தேன், ஜிஹெச்சில் போய் பார்த்தேன்.
இதில் ஊரை சொல்ல வேண்டாம், இடத்த சொல்ல வேண்டாம். ஓகே.
ஆப்ரேஷன் பண்ண சொல்லியிருந்தாங்க.
ம்
காசு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா கேட்டிருந்தாங்க. அவ்வளோ காசு என்னால் பண்ண முடியாது. இன்ஸ்டாகிராமில் உங்கள் வீடியோ நிறையா பார்த்துருந்தேன். சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நேற்றே வந்திருந்தோம். நேற்று வந்து திரும்ப இன்னைக்கு டோக்கன் கடிச்சு இன்னைக்கு பார்த்தோம்.
இப்போ எத்தனை மணிக்கு பார்த்து முடிக்கிற?
இப்போ கரெக்டாக ஆறரை மணிண்ணே, ரெண்டு மணிக்குண்ணே.
எத்தனை மணிக்கு வந்தியா காலையில்? சரி, இப்போ உனக்கு நான் என்ன சரி பண்ணி அதை செஞ்சு காமி.
மணிக்கட்டை வந்து இப்போ வந்து முதல் மறக்க முடியாமல் இருந்துச்சு, இப்போ நல்லா மறக்க முடியும்.
சரி, இல்லை நல்லா தொடுங்க. வெரி குட். தோள்பட்டையை தொடுங்க. சூப்பர் தம்பி. பின்னாடி பாத்ரூம் கழுவி எத்தனை மாதம் ஆச்சு?
இந்த கையில் கையில் மூணு மாதம் ஆச்சுங்க.
சரி, இனிமேல் அதை செய்ய வேண்டாம், நல்லா மறுபடியும் செய்ய. ஐயா மக்களே, நீங்கள் யார் யார் இந்த பையனுக்கு நான் செஞ்சதை பார்த்தீங்க?
எல்லாருமே பார்த்தோம்.
இந்த சேவையை சில பேர் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டாம், வைத்தியத்தை மட்டும் பாரு, இந்த மூலிகை மருந்தில் சரி பண்ணி இந்த மாதிரி நீ வந்து உடனே நரம்ப மாத்தாத அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சேவையை மக்களுக்கு நான் செய்யவா, நான் சாப்பிட்டுட்டு வீட்டில் படுக்கவா?
நல்லா செய்யுங்க.
அதாவது நல்லா கேட்டுங்கய்யா, உங்களுக்கு நாங்கள் வந்து சேவை செய்வோம். நீங்கள் வந்து மக்கள் எனக்கு நான் பண்ணலாமா வேண்டாமா, உங்களுக்கு தொண்டிலையும் பார்க்கவா வேண்டாமா?
உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம்.
இது வரைக்கும் வந்து இருந்தாலுக்கு யாருக்கும் பசின்னு போக விட்டேனா?
இல்லை, மத்தியானம் சாப்பாடு உட்காந்து நான் இங்கே தான் சாப்பிட்டேன்.
அதெல்லாம் கிடையாது.
யாருக்கும் பசினையும் போக மாட்டேன் சாமி சொல்லிடுச்சு. நான் இது வரைக்கும் சாப்பிட்டேனா? இல்லை. ஒரு பத்து நிமிஷம் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு வந்தேனா?
இல்ல.
பதினாலு மணி நேரம் என் குண்டி வெறிக்க காரை கை குண்டியெல்லாம் வீங்கி போச்சியா. அவளை கஷ்டப்பட்டு உங்களுக்காண்டி உழைக்கிறேன். என்னை அதை பண்ணாத இதை பண்ணான்னு சில பேர் தொந்தரவு பண்ணுறாங்க. இந்த மாதிரி தொந்தரவு பண்ணான்னா நான் மக்கள் உங்கள்கிட்ட சொல்லவா வேண்டாமா?
சொல்லணும்
சொல்லவா வேண்டாமா?
சொல்லணும்.
நாங்கள் உங்களுக்கு முழு சப்போர்ட் பண்ணுறோம்.
எனக்கு வந்து தொந்தரவு கொடுத்தானா நான் மக்கள் சேவை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏதாவது இங்கிலீஷ் மருந்து கொடுத்தனா? ஏதாவது மாத்திரை கொடுத்தனா? என்னுடைய மூலிகை மருந்து, என்னுடைய பச்சளை மருந்து, என்னுடைய வர்ம கலையும் என் தெய்வம் தான் பேசுதா இல்லை வேற எதுவும் பேசுதா?
தெய்வம் தான் பேசுது.
இந்த தமிழ் மருத்துவம், இந்த மருத்துவத்தை நல்லபடியாக செய்ய விட சொல்லுங்க எல்லாரையும். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் போய் எங்கிட்ட ரெஸ்ட் எடுத்துகிட்டு போயிருவேன். திருப்பி இந்த மாதிரி உங்களுக்கு சேவை செய்யறதுக்கு ஆண்டவன் வந்து நீ வழிவிடணும். என்ன சொல்றிய?
அண்ணே, உங்க சேவையை தொடர்ந்து செய்யுங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம், கண்டிப்பா செய்யறோம்.
அதாவது உங்களோட சேவைக்காண்டி நான் இருக்கிறேன்.
ம்.
எனக்கு ஏதாவது சேவையில் தொந்தரவுனா நான் என் மக்கள்கிட்ட தான் சொல்ல முடியும்.
அது பார்த்துக்கோ, மக்கள் பார்த்துக்குவோம். ம்.
சரி பார்த்துக்குங்க. நீங்கள் உங்களை நான் காப்பாற்றுறதுக்கு நான் எப்போ இருப்பேன்.
ம்.
போயிட்டு வாங்க தம்பி, போயிட்டு வாங்க தம்பி.
நல்லது நல்லது.
சரி அம்மா வாங்கிட்டு போம்மா. சரி. சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி கோழி பண்ணை எதிர்ப்புறம். சரி உட்காருங்க தம்பி. எந்த ஊருப்பா?
திருவாரூர்.
என்னப்பா?
திருவாரூர்.
அதாவது உங்களுக்கு வந்து பக்கத்தில் வாங்க. இந்த நரம்பு வந்து உள்ளே வந்து நஞ்சிருச்சு. எக்ஸ்ரே போட்டு வேறு மாதிரி இது அதில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து உங்களுக்கு நரம்பு பிரச்சனை. உங்கள்கிட்ட நான் வரையில் என்ன சொன்னேன்? நரம்பு வந்து பழைய மாதிரி உங்கள் கையெல்லாம் வந்து வேலை செய்ய முடியாது. உங்களுடைய இப்போ வந்ததுக்கு எப்படி இருக்கு? கரெக்டாக சொல்லு,
இது ஊரில் கை ஊர்னு ஊரில் கை.
கரெக்டாக சொல்லியா? கை ஊறி இருக்கு. இந்த கை வரையில் இந்த மூலிகை மருந்தோட ஸ்பெஷல் என்னென்னா, எவ்வளோ பெரிய கையை ஜூம்னாலும் ஜூம்ப விடாது, கையை வந்து சிறுக்காது. மற்றபடி இந்த மூலிகையோட மருந்து வந்து அதுதான் அவங்களுக்கு. இப்போ வரையில் இந்த கை சூம்பி சிறுத்துருந்துச்சு. தம்பி நான் எவ்வளோ நேரம்பா இருக்கேன்? நான் என்னதாச்சு
அரை மணி நேரம் இருக்கும்.
அதுக்கு என்னங்கய்யா? பத்து நிமிஷத்தில் அந்த கையை எப்படி குண்டாயிருச்சு? குண்டாயிருச்சா ஒல்லியா இருக்கா? இது மட்டும்தான் அந்த மூலிகை மருந்து. இந்த நரம்பு வந்தது, இந்த வாத ஸ்ட்ரோக்கு எல்லாத்துக்குமே. தம்பி நீங்க எது சம்மந்தமாக வந்திருக்கியா?
நாங்கள் வாதத்துக்கு மருந்து வாங்க வந்திருக்கோம்.
ரைட்டு. அது மாதிரி இந்த வாதத்துக்கு இந்த மாதிரி இப்போ எப்படி இவருக்கு சதை ஊறி இருக்கோ அது மாதிரி ஊறும், கை சூம்பாது. அதே மாதிரி அந்த பழைய வாதம் தாக்காது. மற்றபடி இது தேய்க்கிறதுனால பழைய மாதிரி ஓட முடியாது, ஒடியாற முடியாது, அடுத்தவன்ட்ட போய் சண்டை ஓட முடியாது. இந்த மருந்தோட தாக்கத்தை குறைக்கணும், பழைய பிரச்சனை வரவிடாமல் இருக்கிற பிரச்சனை வரைக்கும் சரி பண்ணி வச்சுக்கேன். அதுக்கு தான் மூலிகை எண்ணெய் வாங்குறதா தொண்ணூற்றி மூணு அறுபத்தொன்று பதினொன்று தொண்ணூத்தஞ்சு எண்பத்தாறுக்கு நீங்கள் அவங்கள்ட்ட கால் பண்ணாமல் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் முகவரியை போடுங்க, அவங்க கூப்பிடுவாங்க. எல்லாரும் மருந்து மருந்து நீங்கள் கேட்டு வரையே உள்ள உள்ள நேரம் பார்க்க முடியல. தம்பி உங்கள்கிட்ட நான் பலவாட்டி சொல்லியிருக்கேன், மூலிகை மருந்தை வச்சு தேய்ங்க, வாதம் சம்மந்தப்பட்டு தூக்கிட்டு வர வேண்டாம், நடந்து ஒரு ஆள் வாங்க, தப்பு இல்லை. சரியாப்பா? இப்போ உனக்கு எப்படி பாருக்கு சதா?
ஏய் பேசு ஊமையா தம்பி, உன்னுடைய சதை இப்போ எப்படி ஊறி இருக்கா ஒல்லியா இருக்கா?
ஆ ஊறி இருக்கு, ஊறி இருக்கு.
ஆ கையை கம்மி. இது மாதிரி இதுகெல்லாம் குண்டாக்கிறோம். போதுமாப்பா, போங்க, இதுக்கு மேலே எனக்கு எனர்ஜி இல்லை. ஆ ஐயா உட்காருங்கய்யா. ஆ ஐயா, என்னோடய Facebook number, Instagram number, YouTube number எல்லாருக்கும் என்ன சொல்கிறோம்னா, அண்ணே உட்காருண்ணே ஒரே ஒரு நிமிஷம். இந்த வாதம் சம்மந்தப்பட்டது அண்ணே காசு சத்துண்ணே, இந்த நரம்பு பிரச்சனை இருக்காளுக்கெல்லாம் அதோட தாக்கத்தை குறைக்க, கையால் சூம்பாது, கை மடக்க வராமல் அப்படி நீட்டிக்கிட்டு இருக்கலாம். எங்களுடைய மருந்து மூலிகை மருந்து புத்தூர்கட்டு பாண்டி நுடை எண்ணெய் வந்து அவங்க உபயோகப்படுத்த படுத்த ந- நரம்பு எந்திரிச்சிடும். மற்றபடி வாதத்துக்கும் அதே தான். மற்ற வலி, கையால் வலி, கடுப்பு, இடுப்பு இடுப்பு வலி, குருத்து வலி, மூட்டு வலி, மூட்டு ஜவ்வு வலி இருக்குது, வாதம் நீர்க்கட்டு, முடக்குவாதம், வெரிகோஸு, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் மின்னல் வேகத்தில் நான் பக்கத்தில் இருக்கிற மாதிரி புத்தூர்கட்டு பாண்டி நுடை எண்ணெய் உங்களுக்கு பேசும். எலும்பு முறிவுக்கு எப்படி இருந்தாலும் நீங்கள் வரலாம், தப்பு இல்லை. இந்த மூலிகை எண்ணெய்க்கு தொண்ணூற்றி மூணு அறுபத்தொன்று பதினொன்று தொண்ணூத்தஞ்சு எண்பத்தாறுக்கு மட்டும் வாட்ஸ்அப்பில் உங்களோட முகவரியை டைப் பண்ணி அனுப்புங்க. அவங்க உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. பணம் அவங்க போட சொன்னால் மட்டும் போடுங்க, முன்னாடியே போட்டுற வேண்டாம். ஓகே பாண்டி, புத்தூர்கட்டு பாண்டி எப்போ சாப்பிட்ற?